Hello friends, welcome to Jaai Health 360. ஒரு மோஸ்ட் Inspiration பர்சனுங்க Ratan Tata. ஏன்னா இன்னைக்கு தான் அவரோட முதல் நினைவு நாள். ரத்தன் ஒரு பிரைவேட் கம்பெனியில் ஒரு முக்கியமான தலைவர் Ratan Tata 9000 கோடி டொனேட் பண்ணியிருக்காரு அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். இத்தனைக்கும் TATA அப்படின்ற சொல்கிற அந்த குழுமத்தோட மெயின் ஹெட் இருக்கார் பார்த்தீங்களா, அவருக்கும் இவருக்கும் சேம் டிஎன்ஏவே கிடையாது. ஏன்னா ரத்தன் டாட்டாவோட அப்பா நாவல் TATA ஒரு வளர்ப்பு மகன், சரிங்களா? அவரோட பையன் தான் இவர். இவரோட வாழ்க்கையில மிகப்பெரிய கடினமான சூழ்நிலைகளை தான் அவர் ஆரம்பத்தில் ஃபேஸ் பண்ணாரு. அம்மா அப்பாவோட சண்டை, டிவோர்ஸ், கேன்சர்ல மரணம் அப்படின்னு பல போராட்டங்களுக்கு அப்புறம் லவ் ஃபெயிலியர் அப்படிங்கிறதையும், நான் ரொம்ப லோன்லியா இருக்கேன் அப்படிங்கிறதையும் ஒரு பேட்டியில சொல்றாரு. ரொம்ப ஆடம்பரமும் இல்லாம தன்னோட வாழ்நாளில் சம்பாதிச்ச எல்லாத்தையுமே நிறைய பணத்தை டொனேட் பண்ணதை ஒரு சூப்பர் ஹீரோ, ஒரு நல்ல மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இவர் ஜெயிச்ச ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நம்ம சொல்லணும் அப்படின்னா Shorts பத்துமாங்க? கண்டிப்பாக பத்தாது.
Rest in பீஸுங்க, rest in peace, the real gentleman.